நான் முன்னெடுத்து தங்களுக்கு எதிராக நிற்கின்ற காரணத்தினால் இளங்கோவன் சார் அவர்கள் என்னை வைத்தியம் என்றும் மெண்டல் என்றும் இவன் ஒரு மனநோயாளி என்றும் தங்களுடைய சேவைக்கு இடையூறு செய்கிறார் என்றும் போலீஸுக்கு கால் பண்ணி சிஐடிக்கு கால் பண்ணி ஆமிக்கு கால் பண்ணி மன நல வைத்திய அதிகாரிக்கு கால் பண்ணி என்னுடைய எதிர்காலத்தை கோயில் பண்ணி இருக்கிறார் உலகம் முழுக்க என்ன வைத்தியக்காரி என்று சொல்லும்படி வைத்திருக்கிறேன் என்னுடைய இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சம்பள நிலுவையினை என்பது வடக்கு மாணத்தின் மாபுமிகு பிரதம செயலாளர் மிஸ்டர் விளங்கோவன் அவர்கள் சூறையாடி உள்ளாரிய ஒரு எலெக்ஷன் டைமிலே வந்து என்னம்மா இடவில் உள்ள படுத்திருக்கிறீங்க என்று கேட்டார் நான் சொன்னேன் சார் இப்படித்தான் நான் ஒரு டீச்சரை கொண்டுமே கிடைக்கிறேன் சோராடி போராடி போராடி கொழும்புக்கு எல்லாமே இவர்களை அனுப்பி ஏமாத்தி இங்கே வழங்க வேண்டிய நியமனத்தினை கொழும்புக்கு போ நினசரிக்கு போ அங்க போ இங்க போண்டு இந்த அலுவலக அலுவலர்கள் என்னை

எனக்கு முதலில் விடயம் இவருக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னெடுக்க மாதம் மாசம் தேதிக்கு முன்னெடுக்கப்பட்டு ஓய்வூதியம் உரித்துள்ளதாகவும் நிரந்தர நியமனம் வழங்கப்பட வேண்டும் அந்த காலத்தில் இருந்தே அவருக்குரிய சூட்டபிளான சலரியையும் அந்த காலத்தில் இருந்து போடும்படியும் அனுப்பப்பட்டது அந்த மஞ்சள் கலர் பழுப்பு நிறத்திலே இருந்த மும்மொழித்திலும் இருந்த சர்க்குலரை நான் இந்த ரெண்டு கண்களாலும் பார்த்து வாசிக்கலாம் அந்த நேரத்திலே நமது வடக்கு ஆளுநராக இருந்தவர் மிஸ்டர் சந்திரசுரி அவருடைய செயலாளராக இருந்தவர் மிஸ்டர் இளங்கோவர் அந்த காலத்தில் இருந்த கல்வி அமைச்சர் மிஸ்டர் பந்துல குரவத்தர் இவர்கள் எல்லாம் இளங்கோசருக்கு தான் அந்த கடிதம் எழுப்பப்பட்டது சர்க்குலர் இருந்தது நாங்கள் மூவரும் ஒரு மேடையில் உட்கார்ந்திருந்த நாங்கள் மேசையில் இளங்கோசரும் செக்ரட்டரி சாரி ஆளுநர் சந்திரசுரியும் நானும் அப்ப நான் சொல்றேன் சார் ரெண்டாயிரத்தி ஆறு பன்னிரெண்டு பதினாறுக்கு எழுதுங்கள் எனக்கு ஓய்வூதியம் ஒளித்துக்கூடியதாக சொல்லிடுக்கும் போது முடியாத சூழ்நிலையில இளங்கோ சார் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு எழுத விடாமல் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்கு எழுதுங்கள் சார் என்று சொல்லி எழுதியாச்சு அந்த பதினாலு நாட்கள் பின்னணக்கப்பட்ட படியினால் நான் பெஞ்சு குடிக்குடி அற்றவளாக இருக்கிறேன் ஒன்று இரண்டாவது என்னுடைய நியமனத்தை அந்த காலத்திலேயே இவர்கள் ஆசிரியர் உதவியாளர் என்று எழுதி விட்டார்கள் ஆனால் நான் பதினான்கு வருடம் ஒழுகுதிரியாக உருகி எந்த சம்பளமும் வாங்காமல் அப்ரூவல் செய்தனர் அதன் பின்னர் என்னுடைய நியமனம் வழங்கப்பட்டது ஆனால் ஆசிரியர் உதவியாளராக மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் கமிட்டி கூட்டத்திலே தீர்மானமாகி எனக்கு ஒரு கடிதம் மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் மிஸ்டர் தேவேந்திரம் அவர்களால் எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது அதிலே இந்த குறிக்கப்பட்ட சர் கல்யாணி ஆசிரியருக்கு ஆசிரியர் உதவியாளர் நியமனம் வழங்கும்படியும் அத்துடன் கொழும்பு தேதியை இந்த கடிதத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட ஆசிரியருக்கு முறையான நியமன கடிதத்தினை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் அந்த முறையான நியமன கடிதம் என்பது சில அசிஸ்டோ டென்ஷனோ அல்ல ஓய்வூதிய உரித்தம் முறையான நியமனம் என்பது பிரிக்கிறோம் അപ്പോണ്ടായിരത്തി പതിനെട്ട് അക്ടോബർ മാതൃ எனக்கு திருட்டு நியமனம் எழுதப்பட்டது அந்த திருட்டு நியமனம் கொண்டு கொண்டு இரண்டாயிரத்தி ஏழில் இருந்தே முத்தி அதிகிட்டு செயல்படும் வண்ணம் எழுதப்பட்டது அதன் பிரகாரம் எனக்கு இன்று வரையும் அந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஏழில் இருந்து எழுதப்பட்ட த்ரீ டூவிற்கான சம்பள நிலுவையில் நான் வணங்குகின்ற அன்னை பத்ரவாளி மீது ஆணையிட்டு கூறுகிறேன் சார் ஒரு ஐம்பது சதம் கூட எனக்கு வழங்கப்படவில்லை ஒரு ரூபா கூட வழங்கப்படவில்லை ஆனால் ஆசிரியர் உதவியாளராக எழுதப்பட்ட காலத்தில்

இரண்டாயிரத்தி பதிமூன்றுல மாகாண பொதுச்சேவி ஆணைக்குழு இப்படி ஒரு சர்க்குல குழுத்திற்கு நியமனம் வழங்கிய பின்னர் ஆண்டு என்னுடைய பென்ஷன் டிசம்பர் பதினஞ்சு இந்த காலத்துக்குள்ள மீண்டும் சட்டபூர்வமற்ற ஒரு கடிதத்தை அங்கிருந்து யாரும் பெற்றுக்கொள்ள முடியாது அனுப்பவும் முடியாது பண்ணப்பட்ட மனைவி பதினைஞ்சு பேரில் இருக்கும் போது ஒரு கள்ள மனைவியை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இதுதான் என் மனைவி என்று கூறுகிறார்கள் இது ஏற்றுக்கொள்ளலாமா சார் என்னுடைய கடிதம் கடிதம் தான் செல்லுபடி இது போய் கடிதம் இதையும் வைத்து எல்லாம் செய்து கரசி நேரத்தில் என்னுடைய இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சம்பள நிலுவை இதை தமது வடக்கு மாகாணத்தின் மாபுமிகு பிரதம செயலாளர் மிஸ்டர் இளங்கோவன் அவர்கள் சூறையாடி உள்ள கையில் கையெழுத்துவிட்டு கையோடல் செய்துள்ளார் கையோ செய்து தான் சமூக சொல்லியிருக்கிறீங்க நான் அதை பார்க்குறேன் அது சம்மந்தமாக அது மட்டும் இல்ல கடிதம் மூலம் கேட்கிறேன்

என்னுடைய எதிர்காலத்தில் புயல் பண்ணி இருக்கிறார் உலக இந்த வைத்தியக்காரர்கள் என்று சொல்லும்படி வைத்திருக்கிறேன் நம்பியும் பேசப்படுற சார் போலீஸ் வந்தது எஸ்டிஎஃப் வந்தது மனநல்ல வைத்திய அதிகாரி ஒரு பயன்படி வந்தோம் ஒரு கேள்வி வந்த கேட்டா ஏறமா இருக்கிறீங்க நான் சொன்னேன் இது என்னுடைய உரிமை மீன்ஸ் நீங்கள் ஒரு டாக்டர் ஆய் டாக்டர் எஸ் யூ ஹேவ் எ டிபார்ட்மெண்ட் எஸ் ஐ டோன்ட் இன்ஃபால் யோ ப்ராப்ளம் நோ This is my duty. I am a teacher. This is my department. This is my problem. Please, you don't disturb me. You can go. If you disturb me, I will put the case against you. I told. பாக்குறன் இது சம்மந்திருக்கீங்க உங்களுடைய கையால கைமு கைமுரப்பள்ளி ஒரு கடிதம் எழுதித்தாங்கோ இதுல பாராளுமன்றத்துல பொதுமக்கள் முறைப்பாடா இதை போடலாம் போட்டா இன்கொயரி நடக்கும் சகல கடிதங்களையும் தோண்டி பார்ப்பார்கள் இளங்கோவன் அதில் கையூட்டு செய்திருந்தா அது பாராளுமன்றத்தில் பிடிவம்

பப்ளிக் uh, petition uh, uh, committee ண்டே இருக்கு அங்க பெட்டிஷன் போட்டா அவ விலங்கோவன் உட்பட சகல அரசு அதிகாரிகளையும் எடுத்து இங்கوري பண்ணினா அது புரிய நான் போட்டா இங்க அந்த અરજીটা gửiது manipida அதையும் பிடிக்கவும் எனக்கு மூணு டீடேலையும் தரவும் என்னடா நீங்க சொல்றீங்களானே இந்த இந்த கடியா நடக்கிறது அவ்வளவுமே photocopy அனுப்பி ah, அவ்வளோத்தையும் ஃபோட்டோ படித்து வைத்திய ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை பாராளுமன்றம் என்று போட்டு நீங்க அனுப்பினாலே நேரம் இந்த கைக்கு வந்து சார் இலங்கை பாராளுமன்றம் ஸ்ரீ ஜெயவத்தனபுரம் என்று போட்டாலே உங்களுக்கு வரும் சாதாரணமாக தேடி பார்க்கலாம் இந்த நேரத்தில் பார்லிமெண்ட் அட்ரஸ் நீங்கள் பார்லிமெண்ட் போட்டால் நேரம் இந்த கைக்கு வரும் அது மட்டும் இல்லை சார் இன்னும் ஒரு விடத்தை இது எல்லாரும் இந்த இலங்கை முழுக்க பார்க்க வேணும் சார் நான் இருந்தாலும் சார் நான் என்ன நான் ப்ரௌட் பண்ணக்கூடாது

சகல ஏழ மக்களுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு இள உள்ள எல்லா நிர்வாகங்களுக்கும் இடையுமேலு செய்கிற அத்தனை ஏழை உத்தியோகத்தர்களுக்கும் சகலருக்கும் ஏழ மக்களுக்கும் தகுந்த நீதி நாட்டிலே கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தயவு செய்து என்னுடைய பணிவான வேண்டுகோள் இன்னும் மேல் பதவிகளில் இருக்கும் எங்கள் மேல் அதிகாரிகளே கடவுளுக்கும் உங்கள் மனச்சாட்சிக்கும் பயந்து தொழில் செய்து மக்களுக்காக